வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியிலிருந்து ராஜகோபால் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர், டெல்லி பத்திரிகையாளர் அப்படின்னு அடிக்கடி யூடியூப்ல பேசுவார். அவர் ஒரு யூடியூப் சேனல்ல என்ன தெரியுமா பேசியிருக்காரு? அண்ணாமலை தன்னுடைய மதிப்பை குறைத்து கொண்டார். முன்னாடி அண்ணாமலைனா டெல்லி மேலிடத்துக்கு நல்ல ரெஸ்பெக்ட் இருந்துச்சு. ஆனா இப்ப சமீப காலமாக அண்ணாமலை மீதான மரியாதை குறைஞ்சிருக்கு. டெல்லி மேலிடத்துக்கிட்ட இருந்து அந்த ரெஸ்பெக்டை அண்ணாமலை இழந்திருக்காரு அப்படின்னு ராஜகோபால் பேசியிருக்காரு. அண்ணாமலை வந்து அவர் சொல்றாரு, அண்ணாமலை பொறுமையா இருக்கணும். சிபிஆர் எடுத்துக்கோங்க, 10 வருஷமா அமைதியா இருந்தாரு. இப்ப பாருங்க, துணை ஜனாதிபதி பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதனால பாஜகவில் பொறுமையா இருக்கணும் அப்படின்னு ராஜகோபால் அட்வைஸ் போடுறதை பார்க்க முடியுது. அண்ணாமலை பதவியை விரும்பி அவர் பாலிடிக்ஸ்குள்ள வந்தவர் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை அவர் பதவியை விரும்பி அவர் பாலிடிக்ஸ்குள்ள வந்திருந்தா கர்நாடகா பாஜகவுக்கு போயிருப்பாரு. உடனே அவருக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கும், மினிஸ்டர் ஆயிருப்பாரு, அப்படி போயிருப்பாரு. கர்நாடகா பிஜேபி பக்கம் போயிருப்பாரு. தமிழக பிஜேபி அவர் தேர்ந்தெடுத்திருக்க மாட்டாரு. தமிழகத்தில் அண்ணாமலை வரும்போது பாஜக எந்த நிலைமையில இருந்துச்சு? நோட்டா கட்சி, சிங்கிள் டிஜிட் பார்ட்டி, ஒத்த ஓட்டு பாஜக, இப்படி பாஜகவை ட்ரோல் பண்ணிக்கிருந்தாங்க திராவிட கட்சிகள். அந்த நேரத்தில் அண்ணாமலை தமிழக பாஜக சேர்ந்தவர், சேர்ந்து தலைவராகி கட்சியை எவ்வளவு வேகமாக உயர்த்தினாரு. அப்ப அண்ணாமலையுடைய நோக்கம் பதவி கிடையாது. அண்ணாமலையுடைய நோக்கம் ஒரு மாற்று அரசியலை தமிழகத்தில் கொடுக்கணும் மக்களுக்கு. திராவிட கட்சிகளோட துணை இல்லாம பாஜக தனித்து தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கணும். இதுதான் அண்ணாமலையுடைய நோக்கம். அதனால சிபிஆரையும் அண்ணாமலையையும் ஒப்பிடுறது அப்படிங்கிறது அறியாமை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? என்னமா இவர் மோடி அமித்ஷாவுடைய பக்கத்துல உட்காந்து, இந்த ஜித்தன் படம் இருக்கு பார்த்தீங்களா, ஜித்தன் ரமேஷ் பார்த்தீங்கன்னா யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டாரு. அது மாதிரியான ஒரு பவர் இவருக்கு கிடைச்சிருச்சு போல டெல்லி ராஜகோபாலுக்கு. அதனால யாரு கண்ணுக்கும் தெரியாம மோடி அமித்ஷாவுடைய மீட்டிங் நடக்கக்கூடிய ரூமுக்குள்ள போயிட்டு பக்கத்திலே சேர் போட்டு உட்காந்து கவனிச்சிருப்பாரு போல. அப்படி இருந்தாதான் இவரெல்லாம் உள்ள போக முடியும். இல்லைன்னா உள்ள எல்லாம் இவரெல்லாம் யார் அலோ பண்ணுவா? என்னமோ பக்கத்துல உட்காந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலைக்கு எதிராக பேசின மாதிரியே உட்காந்து அடிச்சு விட்டுக்கு இருக்காரு. எப்போதுமே அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பேசினது எதுவும் நடந்ததும் கிடையாது. ஆனாலும் அவரை நிறைய யூடியூப் சேனல்ஸ் பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தி கூட்டணி இருக்காங்களே, ஜென் இசட் it's இருக்காங்களே, அவங்க மோடி கவர்மெண்டுடைய ஃபவுண்டேஷனையே ஷேக் பண்ண வைப்பாங்க ஜென் இசட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜென் இசட் தலைமுறை இந்தி கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே ஜென் இசட் கேட்டகரி எப்படி இருக்காங்க தெரியுமா? நார்த்ல எல்லாம் லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜ் பிரதாப் ஸ்கூல் கிட்டு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பள்ளி படிப்பை முடித்துவிட்டு காலேஜுக்கு போய் சேர்றாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி? What do you want to become when you grow up? நீங்கள் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்னவாக ஆசை, யாராக மாற ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே அங்கே இருந்த சின்ன பிள்ளைங்களாம் மோடி அப்படின்னு சொல்றாங்க.
இதுதான் யதார்த்தம். ஆனால் இவங்க இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா நேற்று ப சிதம்பரம் சொல்றாரு, இந்தியாவில் புரட்சி வெடிக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கெட்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜென் இசட் தலைமுறை மோடி கவர்மெண்ட்டை ஷேக் பண்ண வைப்பாங்க அப்படின்னு இப்படியே அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் சொல்லி காலத்தை ஓட்டிக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் பெரிய டிபேட்டுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, nainar நாகேந்திரன் அவர்களுக்கு இன்னொரு ஒரு சிக்கல். நேற்று அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பயங்கரமா புகழாரம் சூட்டி பதிவு போட்டிருந்தாரு. அதை தமிழக பாஜகவுடைய அதிகாரப்பூர்வமான பக்கத்துல, எக்ஸ் வலைதள பக்கத்துல nainar நாகேந்திரன் போட்ட பதிவை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கட்சி வந்த எதிர்ப்பை பார்த்துட்டு கட்சியுடைய வெப்சைட்டு, கட்சியுடைய ட்விட்டர் ஹேண்டில் இருந்து nainar நாகேந்திரன் அவர்கள் போட்டது நீக்கப்பட்டிருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்ன, இப்போ என்ன சிக்கல்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே nainar நாகேந்திரனுடைய மகன் nainar பாலாஜி இருக்கார்ல, அவர் ஒரு கல்குவாரி அமைக்க போறாராம். அதற்கு கருத்து கேட்பு கூட்டம் வந்து நடந்திருக்கு. கிராம மக்கள் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கல்குவாரி அமைஞ்சிச்சு அப்படின்னா நிலத்தடி நீர்மட்டம் பயங்கரமா குறைஞ்சிரும், அது எங்க கிராமத்தையே பாதிக்கும் அப்படின்னு கிராம மக்கள் எதிர்ப்பு நிறைய பேர் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு சில பேர் கல்குவாரி அமைஞ்சிச்சுன்னா வேலை வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு ஒரு சில பேர் தான் சொன்னாங்க. ஆனா மேக்சிமம் கல்குவாரி அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது nainar நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரு புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.